ஏய் ஓத்த மவனே, வந்த செத்த நீ. எதுக்குடா கடிக்கிறீங்க? எதுக்குடா கடிக்கிறீங்க? நீ பெரியவனா? அவன் தான் உனைய கடிச்சானா? கொழுப்பு. அவன் தான் உனைய கடிச்சானா? ஆளைப்பாரு. என்ன சொல்லுவாங்களே, ம் என்னமோ சொல்லுவாங்களே, இளையது காலை மூத்தது கோலன்னு. ஆ ஓய் பண்ணி பண்டாரம், ஏய் ஒத்த மவனே, வந்தேன் செத்த நீ. ம் இந்த நீ எல்லாம் உடம்ப வளர்த்து வச்சிருக்கியே, அவன் கூட சண்டை போட தெரியாதா? ஆ பூனை மாதிரி உக்காந்துருக்க, நீ எல்லாம் ஒரு பிள்ளையா? ஆ நீ எல்லாம் ஒரு பிள்ளையாடா? உனைய விட அவன் இளையவன் தானே, அவன் உனக்கு சண்டைக்கு வர நீ உக்காந்துருப்பியா கழுத்தை கொடுத்துக்கிட்டு கடிடான்னு? பிக்காளி பயலே. இங்கே பாரு சின்னவனே, இறங்கி வந்து அவன் வாயை கிழிச்சு விட்டுருவேன். நடிப்பாங்க ஒன்றும் தெரியாத மாதிரி. மானங்கட்டம் மல்லாரி பயலே, கடியை வாங்கிக்கிட்டு இருக்க, உடம்பு வளர்த்து தின்னுபிட்டு தம்பிகிட்ட அடி வாங்கிட்டு இருக்க. ஆ ஏய் சின்னவனே, கீழே இறங்கி வாடா. மூஞ்ச பாரு மூஞ்ச. வாடி உன் காலை உடைக்கிறேன். வா, உன் காலை உடைக்கிறேன். வந்துட்டியா?
காற்று பயங்கரமா அடிக்குது, அம்புட்டு குழம்பா போச்சு.
ஆ ம் தம்பி, எங்கள் தம்பி சிரிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சண்டை கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you thank you. டேய் ஹாய் ஹாய் சொல்கிறா. ஹாய் மாமா சொல்லு. மாமா பொண்ணு இருக்கா கேளு. வாங்க தம்பி வாழைப்பிரியன் வாங்க, welcome. இவனை பாருங்க, இவனை பாருங்க, இவன் தான் அழகி, இவன் ஒருத்தன். அகிலா மகிழா. ஆமா தம்பி, இவர் தான் பப்ளி மாசு. Thank you thank you. வாங்க வாழைப்பிரியன் வாங்க, welcome, வருக வருக. இவன் தூங்கு முஞ்சி, இவன் தான் கொஞ்சம் சுறுசுறுப்பு. ஆள் பக்கம் இவன் டம்மி பீஸ் மாதிரி தெரிவான். இது கொஞ்சம் பெரிய வீராதி வீரிய நினப்பு. ஆனால் ஒரு தட்டு விழுந்தாலே பறந்து போயிடுவாங்க. தம்பி சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க. ஆமாம், இவர் தான் மகிழன், இவன் தான் அகிலன். இவர் மகிழன், இவர் அகிலன். சாப்பிட்டாச்சா தம்பி வாழைப்பிரியன்? எங்கே வரீங்க? ஆ
தட்டு விழுந்துருச்சு உங்க தட்டு.
விடுங்க விடுங்க, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. அப்படியா? சூப்பரு. இனிமேல் தான் சாப்பிடணும். சூப்பரு. இங்கே ரசம் துவையல், வேற ஒன்றும் வைக்கல இன்னைக்கு. அழகு செல்லக்குட்டி, டே அழகி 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 அழகி, அம்பத்தூர் அழகி, எவ்வளோ அழகா இருக்கேன்னு பாருங்க. முன்ன போல நீ எங்கிட்ட சிரிப்பாயா? பாட்டு தெரியல. இவன் நல்லா இருக்க மாட்டியா? கேராம் கேஆர் வாங்க, welcome KR. ஆமாம் கேஆர் வாங்க, welcome, வருக வருக. இனிமேல் தான். ம் காலை சாப்பாடு இப்போ தான் சாப்பிட்டேன். அச்சோச்சோ, ஏன் என்னாச்சு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு? எதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு? ம்.